அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnpsc க்கு படிக்கிறதா அல்லது இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிக்கிறதா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கானது ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன எக்ஸாம் வரப்போகுது அப்படின்றத பற்றி ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய பேத்துக்கு இந்த டவுட் வந்துருச்சு. தமிழ் ஷார்ட் அண்ட் ஹையர் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரி இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டில் வந்து ஜூனியர் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. சிலர் வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்ட் ஹையர் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியர் வந்து டேரெக்டாக வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜனவரி வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து கால்ஃபர்னு சொல்லிட்டாங்க, குரூப் ஃபோரு ஜூன் மாதம் எக்ஸாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்ப இப்போ இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிக்கலாமா அல்லது முழுமையாக டிஎன்பிஎஸ்சி இறங்குங்களாமா அப்படின்ற ஒரு டவுட் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அடுத்து கேட்குற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துருமான்னு கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்க்கும்போது ஜனவரி வந்து கால்ஃபர் கண்டிப்பாக ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதமே இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு இல்லை. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் இருக்கிறதுனால ஜனவரி வந்து கால்ஃபர், ஜூன் மாதம் எக்ஸாம். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க சொல்லியிருக்க விஷயம் என்னன்னா, இது வந்து டென்டேட்டிவ் டென்டேட்டிவ் அப்படின்னா ஒரு தற்காலிகமானது. தற்காலிகமானதாக இருந்தாலும் இது வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் இது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ அந்த விதத்தில் நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக ஜனவரி வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சுச்சுவேஷனும் அப்படி தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸோட ரிசல்ட் வந்து ரொம்ப நாள் தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்போ தான் ஜனவரி பன்னெண்டுன்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் சில விஷயங்கள் ட்ரெண்ட் ஆக ஆக ஸோ டிஎன்பிஎஸ்சி தரப்புலையும் ஒரு முடிவெடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு அவங்களும் தள்ளப்படுறதுனால இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் திருப்பி திருப்பி லேட்டானால் என்ன ஆகும் அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் சோசியல் மீடியா சோசியல் மீடியாவில் சில போராட்டங்கள் நடக்கும். ஸோ இது வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா மாறிக்கிட்டே இருக்கும். அதனால இவங்க வந்து கண்டிப்பாக ஜனவரி எண்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் விடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. புரியுதுங்களா? ஜூன் மாதம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட எக்ஸாம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள். ஸோ இதாங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், பிப்ரவரி நோட்டிஃபிகேஷன் வரலாம், ஜூன் மாதம் எக்ஸாம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷன் வரலாம், ஸோ செப்டம்பர் டைமில் எக்ஸாம் நடத்தலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். ரெண்டு ஆப்ஷன் தான் நம்ம கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நிறைவேறி இருக்குது. நம்ம பிப்ரவரி நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருந்தோம், இங்கே ஜனவரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஜூன் எக்ஸாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதான் இப்போ இருக்க ஆனுவல் பிளானர் படி இப்போ இப்போதைக்கே அதான் நடந்திருக்கு. புரியுதுங்களா? இது மறுபடியும் சொல்கிறேன், இது தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது தான் நான் யோசிக்கிறேன். இப்போ இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிக்கிறதா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதா? ஸோ எதனால் அந்த டவுட் வருது அப்படின்னா, பிப்ரவரி தான் English shorthand senior technical examination. So exam முடிஞ்சு ரிசல்ட் வந்து சர்டிஃபிகேட்லாம் வரதுக்கு முன்னாடியே குரூப் ஃபோர் கால்ஃபரே வந்துடுது. எக்ஸாமுக்கு முன்னாடியே குரூப் ஃபோர் கால்ஃபர் வந்துடுது. சப்போஸ் ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், பட் நடக்காது. எக்ஸாமே தள்ளி போனாலும் பிப்ரவரி மார்ச் அப்படின்னு தள்ளி போனால் கூட என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரியோட ரிசல்ட்டு ஏப்ரலில் தான் வரும். புரியுதுங்களா? ஏப்ரலில் தான் ரிலீஸ் ஆகும். அது ஏப்ரல் பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் அவங்க டேட்டு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமே ஒரு மாதம் ரெண்டு மாதம் தள்ளி போனாலும் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியரோட ரிசல்ட் வந்து வராது. ரிசல்ட் வரணும், ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வரணும். புரியுதுங்களா? ஸோ அதனால என்ன சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக வந்து முன்னாடியே வந்து குரூப் ஃபோர் வந்துடும். ஒன்று எக்ஸாமுக்கு முன்னாடி, அதாவது இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் எக்ஸாமுக்கு முன்னாடியே குரூப் ஃபோர் வந்துடும். அப்படி இல்லைன்னா எக்ஸாம் முடிகிற டைம்லேயாவது குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ரொம்பலாம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதை தான் நான் முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சப்போஸ் அப்படியே ஒரு பேச்சுக்கு தள்ளி போனாலும் ரொம்பலாம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சு அதோட ரிசல்ட் வந்து அதோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வர்ற வரைக்கும் அவ்வளோலாம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ இதையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்காது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட சரி, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் வந்து அதோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வந்துருச்சு. ஸோ ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எலிஜிபிளில் இருக்காங்க. கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி இதோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட டெக்னிக்கல் எக்ஸாமினேஷனோடது கண்டிப்பாக ரிசீவ் ஆயிரும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிசீவ் ஆகலைனாலும் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ப்ரொவிஷனல் இருக்குது, அதை வச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ப்ரொவிஷனல் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து விஷயத்துக்கு வரும். நிறைய பேர் நினைப்பீங்க எவ்வளோ தூரம் பேசிட்டேன் இப்போ தான் விஷயத்துக்கு வரேன்னு நினைப்பீங்க. பட் அப்படி இல்லை. முன்னாடி நம்ம அந்த இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிக்கிறதா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதான்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி எதனால் இதை செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு ரீசனையும் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சில முடிவுகள் எடுக்கலாம். அது உங்களுக்கு ஒத்து வரந்தா ஓகே. சப்போஸ் அது ஒத்து வரல அப்படின்னா நம்மளோட ஒப்பீனியன் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து யூடியூப்பில் சில வீடியோஸ் வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, நீ இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாத்தையும் தூக்கி போட்டு டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வாங்கன்னு சொல்ல மாட்டேன். புரியுதுங்களா? நல்லா கவனிங்க, காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். புரியுதுங்களா? இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோட்டிஃபிகேஷனை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனை கண்ணில் பார்க்குற வரைக்கும், கண்ணில் பார்க்குற வரைக்கும் மீன்ஸ் அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிறது வரைக்கும், அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிறது உங்களுக்கு தெரிகிற வரைக்கும் English short and senior full ஃப்ளெஜ்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
நேற்று வந்து ஒரு லைவ் வந்திருப்போம். அப்போ வந்து என்ன சொல்லியிருப்போம்னா, English shorthand senior one hour prepare பண்ணுங்கள், T N P S C முழுமையாக ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். புரியுதுங்களா? ஸோ இப்போ என்ன சொல்கிறேனோ அதை வந்து நீங்கள் யோசிங்க. முழுமையாக என்ன பண்ணுங்கள், இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியருக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியருக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒன்னா ஒன் டேக்கு ஒரு எயிட் ஹவர்ஸோ டென் ஹவர்ஸோ ஃபுல் ஃப்ளெஜ்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனை கண்ணில் பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் T N P S C prepare பண்ணலாம். So at the same time இன்னொரு விஷயத்தையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஜனவரி நோட்டிஃபிகேஷன் ஜூன் எக்ஸாம்னு சொல்லிட்டாங்க. எப்போதுமே நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமுக்கும் ஒரு தொண்ணூறு நாள் அல்லது நூறு நாள் அல்லது எண்பத்தஞ்சு நாள் தான் கேப் கொடுப்பாங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே தான் உங்களுக்கு கேப் இருக்குது. ஜனவரிக்கு இங்கே இருக்குது, ஜூன் எங்கே இருக்குது. புரியுதுங்களா? நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கூட ஒரு த்ரீ மந்த்ஸ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணால் டைப்பிங் டைப்பிங் வந்து போத் ஹையர் வச்சு டைப்பிஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் நம்பி உள்ளே இறங்குறீங்கன்னா அந்த மூணு மாதத்தில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் டைப்பிஸ்ட்டு டைப்பிஸ்ட்டாக கூட போயிடலான்றதையும் நம்ம முன்னாடி பதிவு பண்ணியிருப்போம். பட் இங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கும் நோட்டிஃபிகேஷனுக்கும் ஃபைவ் மந்த்ஸ் டிஃப்ரென்ஸுங்களா குரூப் ஃபோருக்கு. ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஷார்ட் சீனியர் எக்ஸாம் இருக்குது. நல்லா கவனிங்க, பிப்ரவரியில் இங்கிலீஷ் ஷார்ட் சீனியர் எக்ஸாம் இருக்குது. பிப்ரவரி முழுசாக கூட விட்டுருங்க, பிப்ரவரி முழுசாக கூட விட்டுருங்க. மார்ச் ஒன்றுலேருந்து March, April, May, June, mostly June மாதம் எண்டில் தான் எக்ஸாம். ஒரு ஃபோர்த் வீக் தான் எக்ஸாம் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா தேர்ட் ஆர் ஃபோர்த் வீக் இந்த மாதிரி தான் எக்ஸாம் வரும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிப்ரவரியில் வந்து ஒரு பத்து நாள் ஓகேங்களா, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் கிட்டத்தட்ட உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸாவது உங்களுக்கு இருக்கும். ஒரு ஃபோர் மந்த்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த ஃபோர் மந்த்ஸில் நீங்கள் டைப்பிங் போத் ஹையர் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் ஃபோர் மந்த்ஸில் டைப்பிங் போத் ஹையர் வச்சு பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியுங்க. முடியாதுன்னெலாம் எதுவும் இல்லை. நம்ம ஸ்டூடெண்ட்டே வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. டைப்பிங் போத் ஹையர் வச்சு வெறும் தொண்ணூறு நாள் படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் புக் எடுத்து படிக்க ஆரம்பித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். முடியாதுன்னெலாம் இல்லை, இது முடிகிற விஷயம்தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பிப்ரவரி அந்த டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் முடிகிற வரைக்கும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக English short and senior prepare பண்ணுங்கள். எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாள்லேருந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு படிங்க. புரியுதுங்களா? நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும், நோட்டிஃபிகேஷனாக உங்கள் கண்ணில் பார்க்குற வரைக்கும் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். புரியுதுங்களா? ஸோ அதையும் ஒரு பக்கம் யோசிங்க. பட் அடுத்ததாக இன்னொரு பாயிண்ட்டும் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். பிப்ரவரி உங்களுக்கு English short and senior technical examination முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C க்கு படிங்க. ஸோ பிப்ரவரி பிப்ரவரியில் ஒரு பத்து நாள் உங்களுக்கு கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு எயிட் டேஸ் ஒன் வீக் கிடைக்கும். அதுக்கப்புறம் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் முழுமையாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கு. ஸோ அது வந்து டைப்பிங் போத் இயர் வச்சு நீங்கள் போகிறதுக்கு அது கரெக்டாக இருக்கும். அது போதுமான டைம் தான். இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியரை கம்ப்ளீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். நீங்கள் ஒன்று ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம், சார் நான் வந்து English short and senior exam முடிகிற வரைக்கும் நான் ஏன் சார் நான் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிக்கணும், நான் பேசாமல் இப்போ இருந்தே டிஎன்பிஎஸ்சி படிக்கலான்னு ஒரு கொஸ்டின் வரலாம். கண்டிப்பாக அந்த கொஸ்டின் வரும், சிலருக்கு வரும். ஏன்னா நான் ஏன் வந்து இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிக்க சொல்கிறேன்றதையும் நான் சொல்லிடுறேன். இவ்வளோ வருஷமாக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம், சிலருக்கு ரெண்டரை வருஷம், சிலர் ரெண்டரை மூணு வருஷம், சிலர் மூன்றரை வருஷம், சிலர் நாலு வருஷம் கூட ஷார்ட் அண்ட் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் அது மட்டும் படிக்காமல் போகிறது நல்லா இருக்காது. கடைசியில் அந்த தங்கம் கிடைக்கிறப்ப அப்படியே வெளியில் போகிறதுக்கு இது சமம். புரியுதுங்களா? இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படித்து வைங்க, அதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. போத் இயர் இருந்தால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. Group two two A, P A to honourable judge, S S C, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஒரு பத்து வேகன்சி பாஞ்சு வேகன்சிலாம் வரும். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் சப்போஸ் டிபார்ட்மெண்ட் மாறணும்னு நினச்சா கூட, ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க, டைப்பிஸ்ட்டாக போய் உட்காந்துட்டீங்க, நீங்கள் டிபார்ட்மெண்ட் மாறணும் அப்படின்னு நினச்சா கூட போத் இயர் இருந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் அடுத்த குரூப் ஃபோரில் டிபார்ட்மெண்ட் ஈஸியாக மாறிக்கலாம். போத் இயர் இருந்துச்சுன்னா நம்ம தைரியமாக முடிவெடுக்கலாம். புரியுதுங்களா? போத் இயர் இருந்துச்சுன்னா, ஸ்டெனோவில் போத் இயர் இருந்துச்சுன்னா நீங்கள் டைப்பிஸ்ட் போத் இயரை வச்சு நீங்கள் ஒரு ஜாபுக்கு போயிட்டீங்க, பட் ஸ்டெனோ உங்ககிட்ட போத் இயர் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப அடுத்த எக்ஸாமுக்கு வேறு டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் மாறலாம், அதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ போத் இயர் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? திருப்பி சொல்கிறேன், டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிற வரைக்கும் இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியர் படிங்க. டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நாலு மாதம் வந்து டைப்பிங் போத் இயர் வச்சு நீங்கள் கண்டிப்பாக ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ண முடியும். போத் இயர் வச்சு மார்க் நல்லா வாங்கி நல்லா படித்து ஃபோர் மந்த்ஸில் நிறைய மார்க் வாங்க முடியும். ரேங்க் முன்னாடி வர வர முடியும். டைப்பிஸ்ட்டாக நீங்கள் போக முடியும். இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ கூட கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சார் நாலு மாதம் போதுமா சார் அப்படின்ட்டு கண்டிப்பாக போதுங்க. ஏன் போதாது? உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் இறங்குங்க. புரியுதுங்களா? இறங்கிட்டீங்கன்னா நல்லா நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்கள் வந்து இப்போ வந்து டிஎன் ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறதா இருக்கட்டும், ஷார்ட் ஹேண்டை முடிச்சுட்டு பிப்ரவரி முடிச்சுட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக முழு மூச்சாக இறங்குங்க.
நிறைய பேர் பேசுவாங்க, யூடியூப்பாக இருக்கட்டும் இல்லை வெளியிலையா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பேசுவாங்க. அதை வந்து அதில் மோட்டிவேட் ஆகி அதில் வந்து ஒரு ஃபயர் ஆகி இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியரை விட்டுட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு போயிடாதீங்கன்றது என்னோட ஒரு வேண்டுகோளாக நீங்கள் வச்சுக்கலாம். நிறைய பேர் யூடியூப்ல அத்துன்னு பேசுவாங்க, வேகன்சி நிறையா வருது, இதை விட்டு அவ்வளோதான் வாழ்க்கையே போச்சு, இதில் ஒழுங்காக போயிருங்க, அடுத்தெல்லாம் என்ன எக்ஸாம் வரதுக்கு ரொம்ப நாள் ஆகும், இதுலேயே போயிருங்க, இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதை யாரு கேட்கக்கூடாதுன்னா ஷார்ட் ஹேண்ட் படிச்சிருக்கவங்க கேட்கக்கூடாது. அதை ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் ட்ரை பண்ணுறவங்க கேட்கலாம், விஏஓ மட்டும் ட்ரை பண்ணுறவங்க கேட்கலாம். நீங்கள் டைப்பிங் டைப்பிங் அடிச்சுக்கிட்டே ட்ரை பண்ணுறவங்க கூட டைப்பிங்கை விட்டுட்டு ஒதுங்கி போயிட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு போகலாம். ஆனால் ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறவங்க இவங்க சொல்கிற மோட்டிவேஷனை நம்பி நீங்கள் ஃபயர் ஆகி நீங்கள் இதை பாதியிலே விட்டுட்டு ஜூனியர் ஸ்டண்ட்டுக்கோ விஏஓக்கோ இல்லை டைப்பிஸ்ட்டுக்கோ ட்ரை பண்ணுறேன்ட்டு போயிடாதீங்க. ஷார்ட் ஹேண்டை முடிச்சிங்கன்னா ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. புரியுதுங்களா? நிறைய பேர் பேசுகிறாங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன். பட் ஓகே, நல்லா பேசுகிறாங்க. ஜூனியர் ஸ்டண்ட்டு விஏஓ டைப்பிங் வரைக்கும் ஓகே, பட் ஸ்டெனோக்கு அது ஒத்து வராது. புரியுதுங்களா? அதாவது ஸ்டெனோ பொறுத்த வரைக்கும் ஸ்டெனோக்குள்ள வந்துட்டா எப்படியாவது அது போத் இயர் முடிச்சுட்டு வெளியில போனாதான் சேஃப். நிறைய பேர் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதில் ஃபயர் ஆகி நான் அதில் ஒரு விதமான தூண்டுதலுக்கு ஆட்பட்டு அதில் ஒரு மாதிரி மோட்டிவேட் ஆகி இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் சீனியரை விட்டுட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பு பின்னாடி தான் தெரிய வரும். அது இப்போ தெரியாது, அது அது மிகப்பெரிய பாதிப்பாக அமைஞ்சிரும். டைப்பிங் நீங்கள் வந்து போயிட்டு இருக்கீங்க, வெறும் டைப்பிங் மட்டும்தான் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓகே, டைப்பிங்கை நீங்கள் தூர தள்ளி போட்டு டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டைப்பிங் கண்டினியூ பண்ணலாம். டைப்பிங்க்கு ஆறு மாதம் அல்லது ஒரு வருஷம் போதுமானது தான். புரியுதுங்களா? பட் ஸ்டெனோக்கு அப்படி இல்லை. ஸ்டெனோ முழுசாக கம்ப்ளீட் பண்ணிட்டு டிஎன்பிஎஸ்சியில் இறங்குறது தான் ஒரு நல்ல விஷயம். அதுதான் ஒரு நல்ல முடிவு. அதுதான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அருமையான முடிவு அதுதான். புரியுதுங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்டெனோ படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்டெனோ கம்ப்ளீட்டாக முடிங்க. இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் சீனியருக்கு மட்டும் நான் சொல்லலை, ஸ்டெனோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு, ஸ்டெனோ பாதியில் இருக்கவங்களுக்கு, ஸ்டெனோ ஒரு லோயரில் இருக்கவங்களுக்கு, ஸ்டெனோ வெறும் ஒரு ஹையரில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறேன். புரியுதுங்களா? பலரோட பேச்சில் நீங்கள் அடிமையாகி மோட்டிவேட் ஆகி உங்கள் ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கும் விஏஓக்கும் டைப்பிங்க்கும் ட்ரை பண்ண போயிடாதீங்க. ஸ்டெனோ முடிங்க, அடுத்த குரூப் ஃபோரில் கூட போய்க்கலாம். ஸ்டெனோ வந்துட்டு பாதியில் விடுறது அது நல்லா இல்லை, அது நல்லா இருக்காது. இவ்வளோ தூரம் அப்புறம் எதுக்கு நம்ம ஸ்டெனோ வந்து படிக்கணும், எவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு படிக்கணும்? நம்ம ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம் எதுக்கு படிச்சுட்டு பாதியில் விட்டுட்டு போகணுன்றேன். அதுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா போன குரூப் ஃபோரில் போயிருக்கலாம், அல்லது இந்த குரூப் ஃபோருக்கு தயாராகிருக்கலாம். ஸ்டெனோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வந்துட்டு விட்டுட்டு போகிறது, நீங்கள் அங்கே போய் ஒரு அஞ்சு கொஸ்டின்லையோ பத்து கொஸ்டின்லையோ போச்சுன்னா திருப்பி இங்கே வருவீங்க, ஸ்டெனோக்கு வருவீங்க. இங்கே உங்களுக்கு போதுமான டைம் இருக்காது. திருப்பி அங்கே குரூப் ஃபோர் கால்ஃபர் ஆகும், அங்கே போவீங்க. அங்கே ஒரு அஞ்சு கொஸ்டின் பத்து கொஸ்டினில் போனோன்னே இங்கே மறுபடியும் ஸ்டெனோக்கு வருவீங்க. ஸ்டெனோ முடிக்கிறதுக்கு அந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் காலகட்டங்கள் போதாமல் இருக்கும், பத்தாமல் இருக்கும். ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்டெனோவை கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் டிஎன்பிசிக்குள்ளே இறங்குறது தான் ஒரு இன்டெலிஜென்ட்டான முடிவாக இருக்கும். பாதியெல்லாம் விட்டுட்டு போகிறீங்கன்னா அங்கே போயிட்டு திருப்பியும் அங்கே முடியலன்ற போது இங்கே தான் வருவீங்க, அடுத்து அங்கே போவீங்க, அடுத்து இங்கே வருவீங்க, இங்கே மாற்றி மாற்றி போயிட்டு இருப்பீங்க. இதுக்கு வந்து நானே ஒரு உதாரணம் தான். ஸ்டெனோ ஸ்டெனோ கம்ப்ளீட் பண்ணிட்டு டிஎன்பிசிக்குள்ளே இறங்கினேன் நான். ஸ்டெனோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு டிஎன்பிசிக்குள்ளே இறங்கினேன். அதே தான் உங்களுக்கும் சொல்கிறேன், ஸ்டெனோ கம்ப்ளீட் பண்ணிட்டு டிஎன்பிசியில் இருந்தீங்கன்னா ஒரு ஜாபில் ஈஸியாக போய் உட்காந்துடலாம். இல்லைன்னா அது கிடைக்குமா கிடைக்காதான்ற அந்த ஒரு மனநிலையிலேயே இருப்பீங்க. ஸோ அதனால் ஸ்டெனோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து நீங்கள் டிஎன்பிசிக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு ஒரு இன்டெலிஜென்ட்டான முடிவு, ஒரு நல்ல முடிவு, ஒரு அருமையான முடிவாக இருக்கும். புரியுதுங்களா? எனக்கு வந்து இது எனக்கு இதனால என்ன லாபம்னு நினைக்கிறீங்க? இது எனக்கு எந்த லாபம் இல்லை, நீங்கள் வந்து ஒரு சரியான பாதையை சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு வழிகாட்டியாக இருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. Thank you.